தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்கள் உங்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை நடத்துகிற மலைகளின் மாநாட்டில் வாழுகின்ற பூமியே வணங்குகின்ற சாமி என்று மலைகளை காப்பாற்ற வந்திருக்கிற தமிழினத்தினுடைய கருப்பசாமி எங்களுடைய அண்ணன் சீமான் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தமிழர்களுடைய வரலாற்றுக்கும் திராவிடருடைய வரலாற்றுக்கும் என்ன வித்தியாசம் என்று பார்க்கிற பொழுது கல்வெட்டுகளை பார்த்தால் தமிழருடைய வரலாறு தெரியும் இந்த கல்லை வெட்டியதை பார்த்தால் திருட்டு திராவிடருடைய வரலாறு தெரியும் தமிழ்நாட்டிலே அதிகமாக கன்னியாகுமரியில் தான் மலைகள் வெட்டப்படுவதாக மரியாதைக்குரிய சகோதரர் சீலன் சொன்னார் திருநெல்வேலிக்காரங்களும் அதான் சொல்றாங்க தென்காசிக்காரங்களும் அதுதான் சொல்றாங்க மதுரைக்கு போனாலும் அதான் சொல்றாங்க தர்மபுரில் கேட்டால் தமிழ்மார்களும் அதான் சொல்றாங்க தமிழ்நாட்டில் அதிகமாக கனிம வளங்கள் வெட்டப்படுகிற மாவட்டம் தர்மபுரி என்று அப்பதான் தெரியுது முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் இது அதிகமாக வெட்டப்படுகிறது ஏன் வெற்றான் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல நம்மை பல மன்னர்கள் ஆண்டிருக்கான் பல படையெடுப்புகள் நிகழ்ந்திருக்கிறது அரபியர்கள் ஆண்டார்கள் மராட்டிய மன்னர்கள் ஆண்டார்கள் தெலுங்கர்கள் ஆண்டார்கள் முன்னூத்தி ஐம்பது ஆண்டு காலம் வெள்ளைக்காரர்கள் ஆண்டார்கள் வெள்ளக்காரன் ஆண்டு வெட்டப்படாத மலைகளை ஐம்பதே ஆண்டுகளில் இந்த திராவிட கொள்ளைக்கார்கள் அள்ளிட்டு போயிட்டான் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தமிழ்நாட்டில் இருக்கிறது அரபிக்கடலுக்கு இணையாக மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது இதை கேட்டதற்கு தான் என் மீது வழக்கு இதை கேட்டான் என் மீது குண்டர் சட்டம் அந்த பக்கம் கேரளா இந்த பக்கம் தமிழ்நாடு நடுவுள்ள இதான் மேற்கு தொடர்ச்சி மலை நல்லா பாத்துக்கோங்க இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலை இந்த பக்கம் கேரளா இந்த பக்கம் தமிழ்நாடு இந்த பக்கம் வெட்டப்படாத மலை இந்த பக்கம் ஏன் வெட்டப்படுது ஏன்னா ஏன் ஏன் அந்த கேரளாவை நல்ல மலையாளிக்கும் மலையாள தகப்பனுக்கும் பிறந்த அந்த மண்ணையும் மக்களையும் உயிராக நேசிக்கிற ஒரு மலையாளி ஆண்டு கொண்டிருக்கிறார் இங்கே ஒரு கொலையாளி ஆண்டு கொண்டிருக்கிறார் அவ்வளவுதான் வித்தியாசம் அண்ணன் மொழியில் தக்களில பேசுனதுக்கு தான் வழக்கு இப்ப கொஞ்சம் பேசியிருக்கேன் கொஞ்சம் மக்கள் மொழியில் பேசுனதுக்கு வழக்கு போட்டாங்க வழக்கு போட்டு அஞ்சு வருஷம் ஆச்சு நானும் குண்ட சட்டத்தில் வெளியே வந்து நாலு வருஷம் ஆச்சு மலைகள் வெட்டம் வெட்டது முன்னுடிச்சா கன்னியாகுமரியிலேருந்து ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு லாரிகள் செல்கிறது தென்காசியிலேருந்து ஒரு நாளைக்கு எழுநூறு லாரிகள் செல்கிறது தேனியில் இருந்து ஒரு நாள் ஒரு நாளைக்கு எண்ணூறு லாரிகள் செல்கிறது தர்மபுரியில் ஆயிரம் லாரிகள் யார் வெட்டது எந்த கல்குவாரிகளுக்கும் இங்கே அனுமதி கிடையாது ஆயிரத்தி எழுநூறு கல்குவாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது ஒரு கல்குவாரிக்கு கூட அனுமதி கிடையாது ஒரு வெட்டுனா டன்னுக்கு நூறு ரூபாய் யாருக்கு போகணும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பத்துக்கு போகணும் டன்னுக்கு நூறு கணக்கு பண்ணுவாங்க பார்த்தா இவங்க தான் விஞ்ஞான திருடர்கள் ஆச்சு விஞ்ஞான ரீதியாக கணக்கு பண்ணுவாங்க இப்ப ஒரு கல்கு வாரி இருக்குங்க அவர் ஒரு நாளைக்கு இருநூறு டன் வெட்டிடுறாரு நூறு டன் கணக்காட்டுறாரு காட்ட முடியாது ஏன் இதற்காக தமிழ்நாடு முழுக்க மூவாயிரம் பேரை பிரைவேட்டா நியமிச்சிருக்கான் நியமிச்சான் நியமிச்சு இன்ஸ்டாகிராம்ல வீடியோ என்ன தெரியுமில்ல உங்களுக்கு டென்த் படிச்சவரா பிளஸ் டூ படித்தவரா டிப்ளமோ படித்தவரா கல்குவாரியை கணக்கு இது இருக்கிறதா உங்களுக்கு மாதம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் கல்குவாரியில எவ்வளவு டன்னு கணக்கு பண்ணி இவனுக்கு சொல்றதுக்கு முப்பதாயிரம் சம்பளம் இதை சாட்டையில போட்டு துண்டு துண்டா உடைச்ச உடனே அந்த ப்ராஜெக்ட் இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கல்குவாரி ஓடணும்னா கண்டிப்பா கரண்ட் தேவை மின்சாரம் தேவை அப்போ மின்சாரம் எவ்வளவு இயங்குது அப்படின்னு பார்த்து எவ்வளவு கல்லு வெட்டிருக்கான கண்டுபிடிப்பாங்க இதற்கு தமிழ்நாட்டில் கனிம வள இயக்குநர்கள் ஒரு கல்குவாரிக்கு போறது எவ்வளவு மீட்டர் யூனிட் மின்சாரம் ஓடுது இருக்கு நூறு யூனிட் ஓடுது இருக்கு அப்பனா நீ இருநூறு டன்னு கல்லு வெட்டிருக்க அப்ப நீ காசு கொடு ஏ அப்பா உலகத்துல இவங்களை மாதிரி சிந்திக்கிற அறிவாளிகள் எங்கேயும் பார்க்க முடியாது திருடுவதில் மின்சாரத்தை கணக்கு பண்ணி டன்னுக்கு நூறு வாங்குறான் இப்படி இந்த தேர்தலுக்குள்ள இரண்டாயிரம் கோடி வசூல் பண்ண வேண்டும் என்று ஒப்படைச்சிருக்காங்க வட மாவட்டம் தென் மாவட்டம் ஏற்கனவே கடந்த பத்தாண்டு காலமாக ஒட்டுமொத்த கனிமவளத்தையும் ஆத்துக்கு நடுவே அணைய கட்டின இன்னைக்கு தமிழ்நாட்டு அத்தனை மலைகளையும் உறச்சுக்க இந்த திருட்டு கனிமவள கொள்ளையன் கரிகாலன் கரிகாலன் திரிசங்கு இந்த ரெண்டுக்கு பேருக்கு மேல யாரு சேகர் ரெட்டி அவன் மண்ட மாதிரியே தமிழ்நாட்டை மாத்திர முடிவு பண்ணிட்டான் ஏற்கனவே ஆந்திராவை மாத்தியாச்சு மண்ட மாதிரியே தமிழ்நாடு மொட்டை மொட்டையாயிருச்சு இப்ப மொத்த மழையும் காலி இந்த ஏப்ரலுக்குள்ள ரெண்டாயிரம் கோடி கல்குவாரியில சம்பாதிக்கணும் முடிவு பண்ண தமிழ்நாட்டில் மயிலாடா மிஞ்சும் மயிலா மிஞ்சும் அதை தடுக்கத்தான் நாங்க போராடுறோம் இதுல ஒரு கூட்டம் மரத்தை கட்டி பிடிச்சா உங்க அண்ணன் மலையை கட்டி பிடிக்கிறாரு நாங்க ஒண்ணு நடிகளை கட்டி பிடிச்ச மரத்தையும் மலையும் தான் கட்டி பிடிக்கிறோம் எல்லா உயிருக்கும் சொன்ன கோட்பாட்டை நாங்கள் தூக்கிட்டு வந்திருக்கோம் சொல்றல அதைத்தான் நாங்க சொல்றோம் இந்த மலைகளை காப்பாற்று என்பது காட்டு இருக்கக்கூடிய புலிகளையும் சிறுத்தைகளையும் யானைகளையும் மான்களையும் காட்டு மான்களையும் காட்டுக்கூடிய மயில்களையும் காட்டுக்கூடிய வண்ணத்து பூச்சிகளையும் காட்டுக்கூடிய அணில்களுக்கும் சேர்த்துதான் நாங்க அரசியல் பண்றோம் அதையும் அண்ணன் தான் வரணும் ஒரு திருட்டு கூட்டம் விஞ்ஞான ரீதியாக திருடுகிறது என்பதை சொல்வதற்கு தான் உங்கள் பிள்ளைகள் இதை இதை இந்தியாவில் யார் பேசுவா இதை பேசினால் ஆட்சி வர முடியுமா இதை பேசினால் தேர்தலில் வெல்ல முடியுமா வளங்களை பேசினால் மலைகளை பேசினால் அதிகாரத்தை பிடிக்க முடியுமா என்று கேட்கிறான் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டுமே தெரியாதீங்கடா அடுத்த படம் என்ன வரும்னு பார்க்காதீங்கடா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நோக்கிய தெரியாதீங்கடா கொஞ்சம் அமெரிக்காவில் ஒரு நாடு இருக்கிறது மத்திய அமெரிக்காவில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் ஒட்டுமொத்தமான உலகத்திலேயே அதிக கொலைகள் நடந்த நாடு அந்த நாட்டுக்கு செல்வதற்கு ஒருத்தரும் கூட துணிய மாட்டான் அமெரிக்கா சொல்லிடுச்சு நாட்டுக்கு போகாத உனக்கு பாஸ்போர்ட் கிடையாது விசா கிடையாதுன்னு கனடா அந்த நாட்டுக்கு செல்லாதே என்று மத்திய அமெரிக்கா இருக்கக்கூடிய எல் சால்விடார் என்கிற நாடு இரண்டாயிரத்தி பதினஞ்சுல நடக்கிற ஒரு நகராட்சி தேர்தலில் யார் போட்டிடுறா ஒரு இயக்குனர் போட்டி போடுறான் போட்டி போட்டு மேயர் தேர்தலில் நகராட்சி மேயர் ஆயிடுறான் மேயர் ஆன உடனே அவன் அதுக்கப்புறம் தான் சுயேட்சி ஒரு கட்சி ஆரம்பிக்கிறான் கட்சி ஆரம்பிச்சு அங்க ஏற்கனவே ஆண்டு கொண்டு கட்சியில போய் கூட்டணி வைக்கலாம் பேசுறான் ஐயா நம்ம வந்த உடனே இந்த கொல்லக்கார கும்பல் பிடிச்சு உள்ள போட்டுட்டு நாம அதிகாரத்தை கைப்பற்றலாம் சொல்றான் இல்ல வாய்ப்பே இல்ல இந்த நாட்டை நடத்துவதே கொள்ளக்காரன் தான் கொலகாரம் தான் அவனை கைது பண்ணு சொன்னா ஒருத்தம் கூட ஓட்டு போட மாட்டான்னு சொல்றான் ஆனாலும் தொடர்ச்சியா பரப்புரை செய்யறான் நான் வந்தால் என் வளங்களை காப்பேன் நான் வந்தால் இந்த கொல்லக்கார கும்பலை சிறைப்படுத்துவேன் என்று பேசுகிறான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் ஐம்பத்தோரு விழுக்காடு வாங்கி நாட்டினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுகிறான் ஆறு மாதம் என்ன பண்றானே தெரியல ஒரே விமர்சனம் யூடியூப்ல அங்க இருக்கக்கூடிய பேஸ்புக்ல சோசியல் மீடியா திட்டா என்னடா ஆட்சிக்கு வந்த ஆறு மாசம் சைலண்டா இருக்கு அந்த ஆறு மாசத்துல நாட்டினுடைய தலைநகர் இருந்து எண்பது கிலோமீட்டர்ல வட மத்திய அமெரிக்காவிலே மிகப்பெரிய சிறைச்சாலையை எண்பதாயிரம் பேர் இருக்கக்கூடிய சிறைச்சாலையை கட்டி முடிக்கிறான் அந்த சிறைச்சாலையில தொலைபேசி கிடையாது சிறைச்சாலைக்கு மனு கிடையாது இணையதள வசதி கிடையாது கிடையாது சேட்டலைட்ல கூட அந்த இணைய அந்த சிறைச்சாலையை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கட்டி முடிக்கிறார் கட்டி முடிச்சு ஒரு நாள்ல உத்தரவு நாட்டில் கூடிய அத்தனை கொள்ளக்காரையும் பிடிச்சு ஜெயில போடுறா எண்பதாயிரம் பேர் கைது செய்ய அத்தனை பேரும் செந்தில் பாலாஜி பல பெரிய கருப்பன்கள் எல்லாம் உள்ள போறாங்க மலமுழங்கி மகாதேவன்கள் உள்ள போறாங்க அங்கு கலவரம் அடிக்கிறான் ஒண்ணு மண்ணில் சொல்றான் இதுவரைக்கும் கொள்ளையடிச்சத நாட்டினுடைய வளங்கள் என் மக்களுக்கு சொந்தம் என்று அந்த வளங்களை வைத்து அதிகாரத்துக்கு வந்தவன் இருபத்தி நாலு தேர்தல் எழுபத்தி எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று மீண்டும் அதிபராக மாறியிருக்கிறார் நயி புக்காள நாற்பத்தி ரெண்டு வயது இளைஞர் ஒரு திரைப்படத்துல இயக்குநராக இருந்த நயிப்புக்காலே அங்கே ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும் என்றால் அதே போல கருத்திகளை முன்வைக்கிற எங்கோ என்ன இந்த நாட்டை ஆள முடியாதா என்பதை அவன் மட்டுமல்ல மேற்கு அமெரிக்கா ஹூகுள்ல போய் சர்ச் பண்ணி பாரு குட்டி குஞ்சான் அனில் குஞ்சிஸ் கொஞ்சம் போய் சர்ச் பண்ணி பாரு சர்ச் பண்ணி பாரு ஆப்பிரிக்காவினுடைய சீமான் என்று இணைய தளத்திலே நீ தேடிப்பார் இப்ராஹிம் என்கிற ஒரு நாடு இதே போலதான் அங்க அவன் என்ன பண்ணானோ அதே மாதிரி தான் வைரம் கொட்டி கிடக்குது வளங்கள் கொட்டி கிடக்கிறது என்ன பண்றான் அமெரிக்கா மேற்குலக நாடுகள் அதை சந்தை போல பயன்படுத்துகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மிகப்பெரிய ராணுவ புரட்சி செய்த அதிகாரத்தை கைப்பட்டுகிறாள் இப்பிடா என்றோடு வந்த முறை என்ன சொல்கிறாள் டேய் என் வளங்கள் என் மக்களுக்கு சொன்ன அறிகிறான் ஒரே நாள் இன்னைக்கு கத்துறான் கதறான் ஐனா ஐயையோ மனித உரிமை மீறல் ஐயையோ இது பாசிசம் ஐயையோ இது ரேசிசம் போட ஏன் வெங்காயம்ட்டான் நீ நினச்சிக்கிட்டு இருக்க ஒரு கருத்தாளு அது டீஷர்ட்டை போட்டு பேசுறாரு ஏதோ ஈழம் பிரபாகர்னு பேசுறாரு ஏதோ மலை மாடுன்னு பேசுறாரு ஏதோ மரம்னு பேசுறாரு நீ மேடையில பேசுற சீமான தானே பாசிருக்க நீ தனியா பேசுற சீமான பார்த்தது இல்லல்ல அவர் மண்டைக்குள்ள இருப்பதை மட்டும் இறக்கி வைச்சா ஆறே மாசத்தில் ஒட்டுமொத்தமான உலகத்தினுடைய தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும் ஆனா நீ தப்பிச்சு நினைக்கிறத அவர் ஏதோ வந்து உயிர் நயம் பேசுறாரு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ரொம்ப மனித நேயவாதி போல அவர் என்ன ஸ்டாலின் அப்பாங்கிறாரு உதயநிதிய தம்பிங்கிறாரு செந்தில் பாலாஜி தம்பிங்கிறாரு விஜய தம்பிங்கிறாரு டேய் தப்பு பண்ணவை எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் அண்ணன் சீமான ஆட்சிக்கு வந்தா வீரப்ப என்ன பண்ணாரோ அதுதான் நடக்கும் அதான் நடக்கும் நீ எழுதி வச்சுக்கோ

சோ மேடையில ஏதோ ஒரு வந்து புலித்தேவன் மருதுவாண்டி தீரன் சின்னவுடன் பேசாரு மேடையில பாரிவெள்ளல் அதிகமான்னு பேச நினைக்கிறீங்க நேத்து இந்த வாகனம் இந்த நுழைந்த உடனே சொன்னாரு டேய் இந்த நாட்டுக்கு புழைக்க வந்தவன் நாட்டுல ஏதோ ஏதோ பண்ணி நாட்டை சுரண்டி கொழுத்தவனுக்கு எல்லாம் தமிழ்நாடு சிலை ஆனால் என்னுடைய பாட்டன் அதிகமானுக்கு சிலையை பாரு என்று சொல்லாய் அண்ணன் வரோம்டா தூர்க்கணும்டா நீ சீமான சும்மா சாதாரண ஓ கட்சித் தலைவர் நினைச்சிடாத இந்த இனத்தின் கடைசி நம்பிக்கை செந்தமிழன் சீமான் சொல்ற்ச தங்கத்தை விட்டுட்டோம் வைரத்தை விட்டுட்டோம் தங்கத்தை விட மாட்டேன் தங்கம் எப்ப நான் உன்ன சொன்னேன் கருப்பா சுருட்ட முடி வச்சவர குள்ளமா அண்ணன் சிங்கம் முத்துக்காரு கருப்பா செகுப்பா கட்டையா சுருட்ட முடி பாத்தீங்க பாக்கல தெரியாது எவ்வளவு செலவு பண்ணோம்டா தெரியாதுன்னு மாதிரி சொல்லிட்டாங்கிறது இவரை நான் கேரியரோட உச்சத்தை ஓதிட்டு என்ன நீ உச்சம் டேய் நாங்க தாண்ட யூடியூப் உச்சம் எங்க அண்ணன் தாண்ட அரசியலோட உச்சம் நீ ஒரு சொச்சம் என்ன உச்சம் ஒரு கேரளாவில சந்த அண்ணன் பிரியதர்சன் ஒரு கேமராமேன் பிரியதர்ஷனுடைய மகள் கல்யாணி அந்த பொண்ணு நடிச்ச படம் நானூத்தி ஐம்பது கோடிக்கு ஓடி இருக்கு அது தாண்டா இன்னைக்கு தமிழ் சினிமா கேரள சினிமாவோட உச்சம் கல்யாணி பிரியதர்சன் தாண்டா உச்சம் சும்மா குச்சம் பார்த்து எழுதி படிக்கும் போதே ஆயிரம் தப்பு நாங்கள் நடக்கி சாத்தியப்பட்டதை செய்ய மாட்டோம் சாத்தியம் நடக்கி சாத்தியமா நடக்கி கால் தான் சாத்தியம் நாமக்கல் வாயில வரல நாமக்கல் பிற்படுத்த பப்பட்ட பிற்படுத்த பப்பட்டவா எழுதி வச்சு படிக்கும் போது எண்பது தவறுங்க சென்னை மாகாணத்துக்கு சென்னை மகாணம் சென்னை மாகாணம் பாடிக்கப்பட்டுள்ள

வரலாற்றை மாற்றுகிற ஆட்டம் இந்த தேர்தல் இந்த தகடுகளை குடியிருக்கிற மானத் தமிழர்கள் நான் உண்மையிலே இந்த மூச்சு காற்றை நம்முடைய வீரப்பனுடைய மூச்சு காற்றை அதிகமானுடைய அவையாருடைய மூச்சு சுவாசிப்பது உண்மை என்றால் எங்களுடைய மலையை மண்ணை காக்க இயற்கையை காக்க நிற்கிற செந்தவரன் சீமானை அதிகாரத்துக்கு அனுப்புவோம் என்று சூழ்நிலை எங்கள் இல்லைன்னா பன்னாரி அம்மன் கிரானிட்ஸ் மொத்தம் மலையும் தின்ட்டு போயிருவான் பன்னாரி அம்மன் வச்சுட்டு கிரானை திண்டுவா கரிகாலும் சேகரட்டி மொத்தமா தின்றுவா எதுவும் இருக்காது வெறும் தரதான் ஒரே பாம் முப்பது கிலோமீட்டர் க்ளோஸ் வடிவேல் சொல்ற மாதிரி ஒரே ஒரு ஆட்சி மொத்த தமிழ்நாடும் க்ளோஸ் ஆயிரும் அதனால விழித்துக் கடைசி ஆட்டத்திற்கு திராவிடம் தயாராகி கொண்டிருக்கிறது முதல் ஆட்டத்தை துவங்கிறதுக்கு ரசிக கூட்டம் வருகிறது ரசிக கூட்டத்தையும் திராவிட கூட்டத்தையும் ஒழித்து கட்டி தமிழ் தேசிய பிள்ளைகள் பிரபாகரன் பிள்ளைகள் அழிய ஏறினார்கள் என்ற வரலாற்றை பதிவு செய்வோம் அது தகடூர் என்கிற இந்த தருமபுரியிலிருந்து தொடங்கட்டும் நன்றி வணக்கம் நாம் தமிழர்